திராவிடம் என்றால் எல்லோருக்கும் சமமான எல்லா சாதியும் எல்லா மதமும் தமிழ்நாட்டில் சமத்துவத்தை நோக்கிய
அனைவருக்கும் வணக்கம். ஆதவ் அர்ஜுனா இருக்கார்ல, அவர் சமீபத்தில் திராவிடம் அப்படின்னா என்ன, திராவிடம் அப்படின்னா என்னங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாருங்க. அந்த விளக்கத்தை கேட்டுட்டு ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரனா, ஒரு தமிழ் தேசியவாதியா, ஒரு தமிழனா வன்மம் வந்து அதிகமாயிட்டே இருக்கு எனக்கு.
ஊழலற்ற ஒரு அரசியலையும் சிறுபான்மைகளுக்கான ஒரு அரசியலையும் எல்லா மதங்களுக்கும் எல்லா சாதிகளுக்கும் ஒரு அரசியலை உருவாக்கினார். அதுதான் திராவிடம்.
அந்த பேச்சு வந்து அந்த அளவுக்கு பேசியிருக்காப்புல இந்த ஆதவ் அர்ஜுன். நம்ம திராவிடத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 5 வருஷமாக போராடிட்டு இருக்கு. தமிழர்களை வந்து ஏமாத்துறதுக்கு பேர் தான் வந்து திராவிடம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டை தமிழ் ஆள்றது தான் தமிழ் தேசியம். அப்போ தமிழர்களை வந்து காயடிக்கிறதா வந்து திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நேரத்தில் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாப்புல, அந்த கட்சியில் வந்து தெலுங்கரான ரெட்டி போய் சேர்ந்துடுறாரு, ஆதவ் அர்ஜுன் போய் சேர்றாரு. சேர்ந்ததுக்கப்புறம் அவர் வந்து திராவிடத்துக்கு ஒரு புது விளக்கம் கொடுக்குறாரு பார்த்தீங்களா. இங்கே தான் நம்மளுக்கு வந்து வன்மம் ஆகுது, ஒரு வெறிவாகுது, இதில் வந்து ஏதேதோ சூழ்ச்சி இருக்குமா அப்படின்னு சொல்லிக்கலாம் நம்ம மனசு சிந்திக்க தோணுது இல்லையா. அப்போது ஆதவ் வந்து என்ன பேச்சு பேசினார் அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தபடியாக நம்ம ஐயா வந்து சொல்லியிருந்தார் ராவணன், அதாவது ஒரு டீம் வந்து போய் பார்த்துச்சா seeman, அதாவது உதயநிதி சம்மந்தப்பட்ட டீம் வந்து போய் அண்ணன் சீமானை வந்து சந்திச்சாங்களாமா. சந்திச்சதுக்கப்புறம் விஜய் வந்து seeman அடிக்கிறார் அப்படிங்கிற ஒரு கதை கட்டி குமுதமில் வந்துச்சு இல்லையா. அதுக்கு வந்து ஏகலை விளக்கம் கொடுத்தார்ல, அப்போ வந்து சொல்லியிருப்பார், ஒரு பெரிய மனுஷன் ஒருத்தன் இருக்கான், பணக்காரன், உயர்ந்த மனிதன், அவன் இருக்கான், அவன் தான் திட்டமிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ண வைக்கிறான், சீமானுக்கு எதிராக வந்து திமுக பி டீம் அப்படின்னு சொல்லி கட்டமைக்க ஒரு வேலை பார்க்குறான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருந்தார். அப்போது அந்த விஷயத்தை பற்றி பேசணும். அடுத்து சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கில்லர் பாஸ்கர் வந்து சொல்லியிருப்பார், பினாமி அரசியல்னா என்ன அப்படின்னு. பினாமி வந்து என்ன பண்ணும், என்ன அரசியல் வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போது இதெல்லாம் பற்றி நம்ம பேசி ஆகணும். மெயினாக தமிழ் தேசியவாதிகள் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். நாம் தமிழர் கட்சியினர் தமிழர் வந்து பாருங்கள். இதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தால் தான் இந்த தேர்தலில் நம்மளால் வந்து நிலச்சி நிற்க முடியும். இப்போ விஜயை வந்து வர்றாப்புல, இப்போ விஜய் வந்து ஏன் எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்குறாங்க இல்லையா. அப்போ ஏன் எதிர்த்தே ஆகணும்? விஜயை வந்து எதிர்க்கலை அப்படின்னா நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை வீழ்த்திடுவாங்க அப்படிங்கிறதான் வந்து ஃபேக்டாக இருக்கா. எதனால நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன், நம்ம வந்து விஜய் எதிர்க்கலை, தவெக எதிர்க்கலை அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை வீழ்த்திடுவாங்க அப்படின்னு நான் எதனால் சொல்கிறேன் அப்படிங்கிறத காணொலி பார்த்தீங்கன்னா வந்து புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல் பாயிண்ட்டு, இதனாவளையும் திராவிடம்னா என்ன சொல்கிறதா தீக்காக்காரங்க. திராவிடம் அப்படின்னா தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ், இதுதான் வந்து திராவிடம். அப்போ தமிழனை வந்து திராவிடன்னு சொல்லலாம், திராவிடனை வந்து தமிழன்னு சொல்லலாம் அப்படின்னு உருட்டினாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை அது வந்து ஒரு சித்தாந்தம், பிராமணர்கள் வந்து நம்மளை அடக்கி ஒடுக்கி வந்து இது பண்ணாங்க, அப்போது பிராமணர் அல்லாதவருக்கு இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி இப்படி தான் வந்து உருட்டுவாங்க. அது ஒரு சித்தாந்தம் அப்படிம்பாங்க. ஸ்டாலின் அவர் கூட ஒரு கல்யாணத்தை பார்த்துட்டு கல்யாணத்தில் இதுதான் திராவிடம் இப்படி தான் வந்து உருட்டுவாங்க. ஆனால் இந்த ஆதவ் வந்து எப்படி உருட்டுறாப்புல அப்படின்னா, திராவிடம் அப்படின்னா என்ன, எல்லாரும் சமம். அப்போது இந்த விஜய் கட்சியில் கொள்கை என்ன அப்படின்னா தமிழ் தேசிய ஒருகன்னு, திராவிட ஒருகன்னு. ஆனால் தமிழ் தேசியை பற்றி பேசாத இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தெலுங்கர் திராவிடத்துக்கு வந்து விளக்கம் கொடுக்குறாப்புல. அதாவது எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது தான் திராவிடம். அதில் வந்து எல்லா மதமும் எல்லா சாதியும் எல்லா இளைஞர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் லஞ்ச ஊழலை வந்து ஒழிக்கிறதுக்கு உண்டான ஒரு கொள்கை தான் திராவிடம். எப்படி வந்து அதை கட்டமைக்கிறான் பாருங்க. இப்போ எல்லாருக்கும் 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 எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் எல்லாருக்கும் சமங்கிறது தான் திராவிடம். இந்த ஒரு கோட்பாடு இருக்குல்ல, இந்த ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆபத்தான விஷயம். அதாவது திராவிடம் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடையாது. இதில் தமிழருக்கு மட்டும் தூக்கிடுங்க, தமிழருக்கு எதிரானது மட்டும்தான் இந்த திராவிடம். ஆனால் அவங்க எப்படி பசப்பு வார்த்தையை பேசுகிறாங்க, அதுலேயும் இந்த ஆதவ் அர்ஜுன் வந்து எப்படி பசப்பு வார்த்தையை பேசுகிறாருன்னா எல்லாருக்கும் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் எல்லாருக்கும், இது வந்து ஒரு பசப்பு வார்த்தை. ஆனால் இந்த திராவிடம் அப்படிங்கிற பேர்வேல தான் 70 வருஷம் நம்மளை என்ன பண்ணிட்டாங்க, ஆண்டு அனுபவிச்சு தின்னு செரிச்சுட்டாங்க. அதாவது கருணாநிதி வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்லி தெரியும், அதே மாதிரி ஜெயலலிதா வந்து கன்னடர், எம்ஜிஆர் வந்து மலையாளி. அப்போ இவங்கெல்லாம் ஆட்சி பண்ணுறாங்க. திராவிடம் அப்படிங்கிற பேர் வழியில தான் இவங்கெல்லாம் ஆட்சி பண்ணுறாங்க. ஆனால் தமிழர் யாரும் இல்லை, தமிழர்கிட்ட பெருசாக அதிகாரம் இல்லை, ஒன்றும் இல்லை. தமிழருக்கு உண்டான இதை ஒதுக்கி நம்மளுக்கு சரியாக கிடைக்கல, வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கல. அப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எல்லாம் களவுவது, தமிழ்னா தமிழ்நாட்டில் எந்த உரிமையும் இல்லாமல் ஒரு அடிமையாக நடமாடமாக இருக்கிறாங்க தான் ஃபேக்ட்டு. அப்போ அதனால தான் நம்ம வந்து திராவிடம் வந்து தமிழருக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஆள் வந்து அந்த எல்லாருக்கும் எல்லாம் எல்லாரும் சமம், சிறுபான்மையினருக்காக லஞ்ச ஊழத்தை ஒழிக்கிறது, இளைஞர்கள், எல்லா மதமும் எல்லா சாதி, இந்த ஒரு வேர்டு இருக்குல்ல, இந்த ஒரு வேர்டு வந்து ரொம்ப ஆபத்தானது. இந்த வேர்டை பார்க்கும்போது ஒரு நான் தமிழ் தேசியவாதி பார்க்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் வந்து ஒரு மாதிரி வந்து ஆகுது. நம்ம ஒரு 10-15 வருஷமாக அண்ணன் seeman பேசுகிறாரு, இலங்கை தமிழர்கள் வந்து 1.5 லட்சம் பேர் அப்படியே துள்ள துடிக்க எல்லாம் நம்ம பார்க்குறோம். நம்ம இனத்துக்கு உண்டான ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும்போது 2009 நடக்கும்போது யாருமே நம்மளுக்கு இல்லை. அப்போ தமிழ்நாட்டில் நடந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து தான் துடிச்சு போய் தான் நம்மளுக்கு உண்டான அரசியல் நம்ம கட்டமைக்கணும் வரோம். அப்படி இருக்கும்போது திருப்பி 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 எல்லாருக்கும் எல்லாம்னா அப்போ எல்லாரும் வந்துடுறாங்க, தெலுங்கர், கன்னடர், மலையாளி எல்லாம் வந்துடுறாங்க. அப்போ தமிழர்களுக்கு இடம் இல்லை. எல்லாரும் இப்படி தான் சொல்கிறோம். யாரும் ஆரம்பத்திலிருந்தே எல்லாம் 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 திராவிடம் அப்படின்னா 4 மொழிக்காரன் அப்படின்னு சொல்லி தான் உருட்டி இப்போ நம்மளை கொண்டு வந்து இந்த அளவு நிப்பாட்டிருக்காங்க. நடிகன் விஜய் திருப்பி ஒரு கட்சிக்கு ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்சியில் ஒருத்தன் முக்கியமாக ஆதவ அர்ஜுன்கிற தெலுங்கர் வந்து இதையே பேசிக்கிட்டே இருக்காரு. சரி, அதே மேடையில் தமிழ் தேசிய கொள்கை அப்படின்னு சொன்னாரா நடிகன் விஜய், ஏன் அதே மேடையில் விஜய் வந்து தமிழ் தேசியத்தை பற்றி பேச மாட்டேங்கிறார்? ஆதவ அர்ஜுனும் தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு சொல்லி ஏன் ஆதவும் பேச மாட்டேங்கிறாரு? ஏன் பேச வேண்டியதானே ஆதவ அர்ஜுன் தமிழ் தேசியம் அப்படின்னா தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், முடிஞ்சு போச்சு. அதனால அதை பேச மாட்றாங்க. அந்த ஒரு கொள்கையை பேசுங்க, வாயில திறந்து பேசுங்களேன், 2 கண்ணுன்னு சொன்னார்ல, பேச மாட்டாங்க. இங்கே தான் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ நடிகன் விஜயை வந்து இயக்கிறது யார் அப்படின்னா இந்த ஆதவ அர்ஜுனா தான். இதை நானாக சொல்ல, ஆதாரத்தோடு வந்து ஐயா ஏகலைவன் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா, இப்போது திராவிடம் அப்படிங்கிற கொள்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நீர்த்து போகுது. தமிழர் அல்லாதவர்கள் வசதியாக வாழ்வதற்குன்னு அண்ணன் seeman 15 வருஷமாக பேசுகிறாரு. அப்போ நீர்த்து போகுது. அப்போ திருப்பி இதை என்ன பண்ணணும் அப்படின்னா அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திராவிடம் தான் இங்கே திராவிடம் தான் அப்படின்னு சொல்லி கொண்டு வரணும். அப்போ நீர்த்து போனால் திருப்பி தூக்கிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் திட்டமிட்டே நடிகன் விஜய் வந்து களமிறக்கியிருக்காங்க.
அதான் ஏகலை வந்து சொல்கிறாரு. இப்போ அண்ணன் seeman வந்து திமுக பிடிஎம் திமுக பிடிஎம்னு சொல்லி இவங்க கட்டமைக்கிறாங்க பாருங்கள் விஜய் கட்சிக்காரங்க. seeman வந்து போய் அண்ணாமலையை சந்திச்சார் அப்படின்னா என்ன பண்ணுவானுங்க திமுககாரங்க, seeman வந்து அண்ணாமலையோட பிடிஎம் பாஜகவோட பிடிஎம் இவ்வளோ நாள் உருட்டினானுங்க. ஆனால் இப்போ திடீர்னு இந்த ஆதவ் அர்ஜுனா என்ன பண்ணுறாப்புல, சீமானை வந்து ஸ்டாலினை வந்து சந்திச்சோடனே திமுக பிடிஎம் திமுக பிடிஎம் திமுக பிடிஎம் சொல்லி திட்டமிட்டே வந்து அந்த குமுதம் பத்திரிகையில் வந்து எழுத வச்சிருக்காப்புல. அதான் ஏகலைவன் வந்து அப்படியே ஃபுல்லாக போட்டு உடச்சிட்டாப்புல. எழுத வச்சது இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற இந்த தெலுங்கர் தான் எழுத வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் இந்த சவுக்கு சங்கருக்குலாம் 5 கோடி ரூபா கொடுத்தான். அவன் டெய்லி டெய்லி ஏன் சீமானை வந்து இந்த அளவுக்கு விமர்சிக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போது இதில் பெரிய வலை சதி பின்னப்பட்டிருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ஆதவ் அர்ஜுன் வந்து 2021 எலெக்ஷனில் முழுக்க முழுக்க திமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வச்சு அந்த கம்பெனி மூலியமாக பிரசாந்த் கிஷோரோட திமுக ஜெயிக்க வைக்க வேலை பார்த்தவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுன். திமுக ஜெயிக்க 2021 எலெக்ஷன்லேருந்து அதுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷமாக 2016லேருந்தே வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணி திமுக ஜெயிக்க வச்ச இவர் திடீர்னு திமுக பிடிக்கல அப்படின்னு விசிகாவில் சேருவாராமா, விசிகா பிடிக்கல அப்படின்னு சொல்லி விஜய் கட்சி ஆரம்பிச்சோன்னா இப்போ விஜய் கட்சியில் வந்து சேருவானாமா. அப்போ நீங்கள் புரிஞ்சுங்க, இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு யார் க்ளோஸ் அப்படின்னா ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசன், ஸ்டாலின் நெருக்கம்தான். அதே மாதிரி உதயநிதி நெருக்கம்தான். இன்னும் சொல்ல போனால் மாமனார் இருக்கார் இல்லையா ஸ்டாலின், நம்ம ஆதவ அர்ஜுனா ரெட்டியுடைய மாமனார், அவர் மாற்றி லாட்ரின்னு வந்து 500 கோடியை திமுக கொடுத்துருக்காரு 2021. அப்போ பணம் கொடுத்து எல்லாம் கொடுத்து திமுக ஜெயிக்க வச்சதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு விஜய் கட்சியில் வந்துட்டு மன்னராட்சி அப்படிங்கிறாங்கல்ல, மன்னராட்சி மன்னராட்சி ஒழிக்கணும், வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ இங்கே நீங்கள் இந்த பின்னணியை வந்து கரெக்டாக புரிஞ்சு, இங்கே தான் வந்து கரெக்டாக கில்லர் பாஸ்கர் சொல்கிற அரசியல் வருதா, பினாமி அரசியல். இந்த பினாமி அரசியல் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். பினாமி அரசியல் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எதிர்க்கிறோம் இல்லையா திராவிடத்தை, அதை விட 2 மடங்கு எதிர்க்கிற மாதிரி காமிச்சுக்குவாங்க. நல்லா பார்த்துங்க, எப்படி வந்து கமல் வந்தாரோ, கமலை தான் நீங்கள் உதாரணமாக பார்க்கணும். 2019 கமல் வரல அப்படின்னா நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட அப்போயே வந்து 30 லட்சம் ஓட்டை வந்து எடுத்துருக்கோம் 2019. அப்போ நாம் தமிழர் கட்சி ஓட்டை வந்து குறைக்கணும் அப்படின்னு தான் நடிகன் விஜய் திட்டமிட்டு நடிகன் கமல் வந்து இறக்கப்பட்டார். அது நம்மளுக்கு லேட்டராக தான் வந்து புரியுதுன்னு வைங்களேன். அதே சாயலில் எப்படி கமல் வந்து எதிர்க்கட்சி அரசியல் எப்படி பண்ணார், திமுக நான் வந்து ஒழிப்பேன்னு கண்ணாடி விட்டு எரிஞ்சார், நான் கலைஞரின் மகன் சொன்னப்போ வந்து அது டிவியை வந்து உடைச்சார், இதெல்லாம் பண்ணார்ல. அப்போது எதிர்க்கட்சியாக இருந்து பினாமி என்ன பண்ணுன்னா, ஆளுங்கட்சியை வந்து ஆளுங்கட்சியோட பினாமி கட்சியான விஜய் வந்து திமுக வந்து ரொம்ப எதிர்க்கிற மாதிரி அங்குல அங்குல அப்படின்னு சொல்லி அவரை வந்து இழிவுபடுத்தி பேசுகிற மாதிரி, அவரோட பிராண்டே ஒழிக்கிற மாதிரி, இப்படியெல்லாம் வந்து நடிகன் விஜய் என்ன பண்ணுறாப்புல, அந்த பினாமி வேலையை வந்து தொடர்ந்து பார்க்குறாப்புல. பினாமி அப்படின்னாலே ஆளுங்கட்சியோட பினாமி, அந்த ஆளுங்கட்சியோட பினாமி வந்து ஆளுங்கட்சியை ரொம்ப மூர்க்கமாக எதிர்க்கும். இதில் நல்லா பாருங்கள், இதுவரை தமிழ்நாடு அரசியல் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, 3-3 போட்டியாக இருந்துச்சு. நாம் தமிழர் கட்சி, அதிமுக, திமுக இப்படி தான் இருந்துச்சு. திராவிடம், தமிழ் தேசியம் இப்படி தான் வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ எப்படி ஆயிடுச்சு? 4-3 போட்டி ஆயிடுச்சு. அப்போது நாம் தமிழர் கட்சி கூட வரக்கூடிய ஓட்டு இருக்குல்ல, அந்த ஓட்டை வந்து டிவைட் பண்ணும், அந்த ஓட்டை வந்து உடைக்கணும். அதே மாதிரி இதில் நல்லா பாருங்கள், இப்போது எல்லா கட்சிகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு இருக்குது. இப்போ திமுக எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 40, அதிமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20, 25. அப்போது 20, 25 அவங்க வந்து அந்த எலெக்ஷனுக்கு தகுந்த மாதிரி மாறணும் வைங்களேன். அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு 8 இருக்குது. இப்போ இந்த 3-3 போட்டியில் இப்போது திமுக பிடிக்காதவங்க யார் போடுவாங்க? நாம் தமிழர் கட்சிக்கு. அதிமுக பிடிக்காதவங்க யார் போடுவாங்க? நாம் தமிழர் கட்சிக்கு. இப்படி ஓட்டு வந்து டிபேட் ஆகி நாம் தமிழர் கட்சி இப்படி ராக்கெட் வேகத்தில் இவன்கிட்டருந்து ஓட்ட பிடிங்கி, இவன்கிட்டருந்து ஓட்ட பிடிங்கி இப்படி வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இதுக்கு ஒரு கட்டையை போடணும். 2019 கமலை கொண்டு வந்து கட்டை போட்ட மாதிரி 2026 நடிகன் விஜய் கொண்டு வந்து கட்டை போடுறாங்க. பினாமி அரசியல் தான் நடிகன் விஜய் வந்து பண்ணுறாரு. அதுக்கு முழுசாக வந்து ஃபண்டிங் பண்ணுறது எல்லாமே ஐயா ஏகாலன் வந்து சொல்கிறார்ல, ஆதவ் அர்ஜுனா தாங்க. எதனால வந்து விஜயை நம்ம எதிர்க்கணும்? இது விஜயை வந்து நம்ம எதிர்க்கல அப்படின்னா தமிழ் தேசியத்துக்கு ஆபத்து, நாம் தமிழர் கட்சிக்கு ஆபத்து, ஆபத்து இல்லைங்கிறதுலாம் நான் வந்து முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா. ஆபத்து இருக்குதான். ஆனால் அதை விட பெரிய ஆபத்து எதுக்குன்னா தமிழ் தேசியத்துக்கு. தமிழ் தேசியத்துக்கு உண்டான கருத்தியலே இந்த மண்ணில் 70 வருஷமாக வந்து அழிஞ்சிருச்சு. இப்போ தான் வந்து ஒரு 10-15 வருஷமாக வந்து அண்ணன் சீமானால் திருப்பி அது மேலே வருது. அப்படி மேலே வரும்போது அதை திருப்பி அழிக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட வேலை. அதனால தான் முதல்ல இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் அந்த அம்பேத்கருடைய விகடனில் வந்து அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிட போகிறோம் நடிகன் விஜய் வந்தான். இப்போ அதே மாதிரி செப்டம்பர் 17 அதே வாய்ஸ் ஆஃப் காமன் அதே ஆதவ் அர்ஜுனா ரெட்டியுடைய கம்பெனி மூலியமாக செப்டம்பர் 17 ஈவேராவுடைய புத்தக வெளியீட்டு விழா. இப்போ ஈவேரா வந்து இவ்வளோ தூரம் அவங்க ஏன் முன்னிறுத்துறாங்க அப்படிங்கிறதா ஒன்று ஃபேக்ட்டு. இப்போது நம்ம வந்து ஈவேரா வந்து சிந்திச்சு செயல்பட்ட எல்லாமே தமிழினத்துக்கு எதிராக நிறுவுறோம். ஆனால் திருப்பி ஈவேரா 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 ஈவேரான்னு இவங்க பேசி ஈவேரா தான் அது பண்ணார் இது பண்ணார் திருப்பி இவங்க பேச வராங்கன்னா இவனுக்கு எந்த அளவுக்கு ஆபத்தானவங்க, தமிழ் தேசிய கொள்கைக்கு எந்த அளவுக்கு ஆபத்தானவங்க அப்படிங்கிறத பார்த்துங்க. இதில் நாம் தமிழர் கட்சியினருக்கு நான் கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். 2026 இந்த எலெக்ஷன் இருக்கு இல்லையா, இது நம்மளுக்கு வாழ்வா சாவாதான். ஆனால் seeman வந்து அதை போர்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு அப்படின்னா இது போரை விட நம்மளுக்கு வாழ்வா இதில் நம்ம தோத்துட்டோம் நம்ம செத்துருவோம், நம்மளுக்கு வந்து அரசியல் இல்லை. அதான் வந்து ஃபேக்ட். 2026 நம்மளுக்கு வந்து ஒரு எம்எல்ஏ நம்ம நினைக்கிற மாதிரி 25-30% ஓட்டு வரணும், எம்எல்ஏ எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், பல எம்எல்ஏக்கள் வந்து வரணும். அப்படி வரல அப்படின்னா நம்மளுக்கு அரசியல் இல்லை. அப்போ நம்ம வந்து திமுக மட்டும் எதிர்த்து பிரயோஜனம் இல்லை, அதிமுக மட்டும் எதிர்த்து பிரயோஜனம் இல்லை, காங்கிரஸ் பாஜக எதிர்த்து பிரயோஜனம் இல்லை. இந்த தற்குறி வெற்றி கழகத்தை நடிகன் விஜயோடைய கட்சியை வந்து எதிர்க்கணும். நம்ம ஆரம்பத்திலே நடிகன் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னால் பாருங்கள், அப்பயே நம்ம எதிர்த்துருக்கணும். ஏன்னா இந்த ஆள் வந்து அவங்க அப்பாவுக்கே எதிரானவர். அவங்க அப்பா வந்து விஜய் மக்கள் இயக்கத்து பேரில் ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது சொந்த அப்பா அம்மாலேயே கேஸ் போட்டார் பாருங்க.
நடிகன் விஜய். அப்போ நம்ம சுதாரித்து இந்த ஆள் கட்சி ஆரம்பிக்கிறான்னு போது இந்த ஆளை எதிர்க்கும் நம்ம விட்டுட்டோம் நம்ம தமிழன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சரி தமிழருக்கா வருவார்னு பார்த்தா முழுக்க முழுக்க இந்த ஆளே யார் அப்படிங்கும்போது தான் ஐந்தாம் தமிழர் சங்கத்தில் இருக்குது. சரி, அதெல்லாம் நம்ம மேற்கோள் காட்ட வேணாம், அதெல்லாம் உங்களுக்கே வந்து புரியும். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். இது ஆமாம் சரிதாங்க, நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 உண்மைங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.